பனிரெண்டாம் வகுப்பு கணிதம் அலகு இரண்டு கலப்பு எண்கள் பயிற்சி ரெண்டு புள்ளி எட்டில் முதல் கணக்கு பார்க்கிறோம். ஒமேகா not equal to ஒன்று என்பது ஒன்றின் மூன்றாம் படி மூலம் எனில் A plus B omega plus C omega square plus B plus C omega plus A omega square plus A plus B omega plus C omega square plus by C plus A omega plus B omega square equal to minus ஒன்று என நிறுவுகன்னு கேட்கப்பட்டிருக்கு. ஒன்றின் மூன்றாம் படி மூலமாக இருந்ததுன்னா அதற்கு உண்டான நிபந்தனைகள் ஒமேகா கியூபி ஈக்குவல் டு ஒன்று, ஒமேகா கியூபின் மதிப்பானது ஒன்றிற்கு சமம். அதே போல் ஒன்று ப்ளஸ் ஒமேகா ப்ளஸ் ஒமேகா ஸ்கொயரின் மதிப்பு கூடுதலாக மூன்று மூலங்கள் அமையும். மூன்று மூலங்களின் கூடுதலையும் கூட்டிக்கிட்டோம்னா பூஜ்ஜியம்னு கிடைக்கும். ஒமேகா கியூபு மட்டும் ஒன்று கிடையாது, ஒமேகா கியூபின் மடங்குகள் வந்ததுனால அதனுடைய மதிப்பும் நமக்கு ஒன்று தான் ஆகும். ஒமேகா கியூபின் மடங்குகள் எனும் பொழுது ஒமேகா பவர் ஆறு, ஒமேகா பவர் ஒன்பது, ஒமேகா பவர் பன்னிரெண்டு எக்ஸெட்ரா. இதனுடைய மதிப்புகளும் எதற்கு சமம்னா ஒன்றுக்கு தான் சமம். இதை பயன்படுத்தி தான் இதற்கு இந்த கணக்குக்கு உண்டான தீர்வை கணக்கிட போகிறோம். கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனையானது, அதாவது மதிப்புகள் எதுக்கு மைனஸ் ஒன்றுன்னு காட்டணும்னா A plus B omega plus C omega square by B plus C omega plus A omega square plus A plus B omega plus C omega square divided by C plus A omega plus B omega square. இதனுடைய மதிப்பானது மைனஸ் ஒன்றுன்னு நிறுவனம். இதை சுருக்கிறதுக்கு, இதனுடைய மதிப்பு கணக்கிடுவதற்கு என்ன செய்யலான்னா, நியூமரேட்டர் மதிப்புகளில் சரி டினாமினேட்டர் மதிப்புகள்லையும் சரி ஒரு ஒமேகா ஸ்கொயரால் இதை பெருக்கி வகுக்கலாம். ஒமேகா ஸ்கொயரால் பெருக்கி வகுத்துட்டோம் அப்படின்னா ஒமேகா ஸ்கொயரால் ம ம மல்டிபிள் பண்ணுறோம். A plus B omega plus C omega square by denominator மதிப்புகள்லையும் பார்த்துட்டோம் அப்படின்னா ஒரு ஒமேகா ஸ்கொயரால் பெருக்கிறோம். B plus C omega plus A omega square plus இரண்டாவது உறுப்பையும் ஒமேகா ஸ்கொயரால் பெருக்கி வகுக்கிறோம். பெருக்கிறப்போ omega square plus A plus B omega plus C omega square divided by denominator மதிப்பையும் ஒமேகா ஸ்கொயரால் பெருக்கிறோம் அப்படிங்கிறப்ப C plus A omega plus B omega square. இந்த இடத்துல நியூமரேட்டர் மதிப்புகளை மட்டும் ஒரு ஒமேகா ஸ்கொயரால் பெருக்கிக்கலாம். எதுக்காகன்னா அந்த ஒமேகா ஸ்கொயரால் பெருக்கிறப்ப இங்கே ஏ ஒமேகா ஸ்கொயர் இருக்குது, இதில் ஏ இருக்குது. டினாமினேட்டர் மதிப்புகளே நியூமரேட்டரில் கிடைக்கணும் அப்படின்னா ஏவோட ஒமேகா ஸ்கொயர் பெருக்கல்ல இருக்கணும். அதனால் நியூமரேட்டர் மதிப்பை ஒமேகா ஸ்கொயரால் பெருக்கிக்கிட்டோம்னா A omega square plus omega square பெருக்கல் ஒமேகாங்கிறப்ப ஒமேகா பவர் மூணு, சி ஒமேகா ஸ்கொயர் பெருக்கல் ஒமேகா ஸ்கொயர்னால் அடுக்குகளை கூட்டிக்கிட்டோம்னா ஒமேகா பவர் நான்கு. டினாமினேட்டர் மதிப்புகளை அப்படியே வச்சுக்கலாம். Omega square into B plus C omega plus A omega square.
ப்ளஸ் அடுத்த ஒன்றுலையும் டினாமினேட்டர் ம இரண்டு மதிப்புகள்லையும் பார்த்துட்டோம்னா சி ஒமேகா ஸ்கொயரும் நியூமரேட்டரில் இருக்குது. டினாமினேட்டர்லையும் சி ஒமேகா ஸ்கொயர் வேணும் அப்படின்னா டினாமினேட்டர் மதிப்பை மட்டும் ஒமேகா ஸ்கொயரால் பெருக்கிக்கலாம். நியூமரேட்டர் மதிப்புகளை அப்படியே வச்சுக்கலாம். ஒமேகா ஸ்கொயர் பெருக்கல் A plus B omega plus C omega square. Denominator மதிப்பு ஒமேகா ஸ்கொயரால் பெருக்கிறப்ப C omega square plus A omega square into omega omega power மூணு plus B omega square into omega omega power நான்கு ஈக்குவல் டு நியூமரேட்டர் மதிப்புகளில் ஏ ஒமேகா ஸ்கொயர் ஒன்றின் முப்படி மூலம் என்பதால் ஒமேகா கியூபின் மதிப்பானது ஒன்று, ஒன்றுன்னு கொடுத்துடலாம். அடுத்த ஒன்றில் மூன்று மற்றும் மூன்றின் மடங்குகளாக வந்ததுன்னா நமக்கு மதிப்பு ஒன்று. எனவே ஒமேகா பவர் நான்கு என்பதை எப்படி எழுதிக்கலாம்னா ஒமேகா பவர் மூணு பெருக்கல் ஒமேகான்னு எழுதிக்கலாம். டினாமினேட்டரில் omega square into B plus C omega plus A omega square அப்படியே எழுதிடுவோம். ப்ளஸ் நியூமரேட்டரில் omega square A plus B omega plus C omega square எழுதிட்டோம். டினாமினேட்டர் மதிப்புகளில் சி ஒமேகா ஸ்கொயர் ஒமேகா கியூபின் மதிப்பு ஒன்று என்பதால் இந்த இடத்துல ஒன்றுன்னு பிரதியிட்டுக்கலாம். ஒமேகா பவர் நான்கு அப்படிங்கிறத மூன்றின் மடங்குகளாக பிரிக்கிறப்போ ஒமேகா பவர் மூணு, அது இல்லாமல் ஒரு ஒமேகா பவர் ஒன்றுன்னு இருக்கும். ஏ ஒமேகா ஸ்கொயர் நியூமரேட்டர் மதிப்புகளை பொறுத்தவரை A omega square B into ஒன்று பிஇ ப்ளஸ் ஒமேகா கியூபுக்கு மதிப்பு ஒன்றுன்னு பிரதியிட்டுட்டோம்னா மீதி இருக்கக்கூடியது ஒமேகா மட்டும்தான் சி ஒமேகா பை டினாமினேட்டரில் omega square into B plus C omega plus A omega square plus omega square into A plus B omega plus C omega square divided by C omega square A into ஒன்று ஏ ப்ளஸ் பி ஒமேகா கியூபின் மதிப்பு ஒன்றுன்னு பிரதியிட்டுருவோம். மீதி இருக்கக்கூடியது ஒமேகா மட்டும்தான் இருக்குது, பி ஒமேகா. நியூமரேட்டரையும் டினாமினேட்டரையும் ஒப்பிட்டு பார்க்குறப்ப ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய இந்த மதிப்பு இதுவும் சமமாக இருக்கிறனால கேன்சல் ஆகிடும். அடுத்த ஒன்றுலையே A plus B omega plus C omega square தான் டினாமினேட்டரில் இருக்கிறனால இந்த மதிப்பு கேன்சல் ஆகிடும். எனவே ஒன்று பை ஒமேகா ஸ்கொயர் ப்ளஸ் வலது பக்கம் ஒமேகா ஸ்கொயர் பை ஒன்றுங்கிறப்ப, அதாவது இரண்டாவது உறுப்பில் ஒமேகா ஸ்கொயர் பை ஒமேகாங்கிறப்ப ஒன்றுங்கிறப்ப ஒமேகா ஸ்கொயர் மட்டும்தான் வரும். கிராஸ் மல்டிபிள் பண்ணிட்டோம்னா ஒன்று ப்ளஸ் இந்த இரண்டு மதிப்புகளையும் பெருக்கிக்கலாம். ஒமேகா ஸ்கொயர் பெருக்கல் ஒமேகா ஸ்கொயர் எனும் பொழுது ஒமேகா பவர் நான்கு by omega square. Omega power நான்கு என்பதை எப்படி எழுதலாம்னா ஒமேகா பவர் மூணு பெருக்கல் ஒமேகான்னு மாற்றி எழுதிக்கலாம். ஒமேகா ஸ்கொயர் ஒமேகா கியூபின் மதிப்பானது ஒன்று. எனவே ஒன்று பெருக்கல் ஒமேகாங்கிறப்போ ஒமேகான்னு தான் வரும். நம்ம நிபந்தனை என்ன பார்த்திருக்கிறோம்? ஒன்றின் முப்படி மூலம் எனும் பொழுது ஒன்று plus omega plus omega square equal to பூஜ்ஜியம். அப்போ ஒன்று ப்ளஸ் ஒமேகா மட்டும் இடது பக்கம் வச்சுக்கிட்டு அதனுடைய மதிப்பு தெரியணும்னா ப்ளஸ் ஒமேகா ஸ்கொயரானது வலது பக்கம் போகிறப்ப மைனஸ் ஒமேகா ஸ்கொயர்னு ஆகிடும். எனவே ஒன்று ப்ளஸ் ஒமேகாவுக்கு பதிலாக மைனஸ் ஒமேகா ஸ்கொயர்னு பிரதியிடுவோம். பை டினாமினேட்டர் மதிப்பு omega square. Omega square omega square cancel ஆகிடும். இரண்டு மதிப்புகளும் கேன்சல் ஆகிடுச்சுன்னா மைனஸ் ஒன்று.
Therefore A plus B omega plus C omega square by B plus C omega plus A omega square plus A plus B omega plus C omega square divided by C plus A omega plus B omega ஸ்கொயரின் மதிப்பானது மைனஸ் ஒன்று என நிறுவப்பட்டது. Thank you.